Hey, welcome you all. Post ஆஃபீஸ்லேருந்து ஜிடிஎஸ்க்குண்டான recruitment ஜூலையில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு அப்ளிகேஷன் எல்லாமே முடிஞ்சு short listed candidates list one P D F already release பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் மந்தில் short listed candidates list two P D F வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதற்கிடையில் இப்போ ஒரு நியூ அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. இப்போவும் post office ஜிடிஎஸ்க்குண்டான Notification வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எந்த மந்த் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுக்க போகிறாங்க, ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
ஒரு அருமையான work from home part time job opportunity வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு ஜாப்க்கு நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணணும்னு தேவையில்ல. உங்ககிட்ட ஒரே ஒரு ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் இருந்தாலே போதும். ஆண்கள், பெண்கள், ஓய்வு பெற்றவர்கள், இல்லத்தரசிகள், மாணவ மாணவிகள், வேலை தேடுபவர்கள், ஸோ எல்லாருமே வந்து இந்த ஒரு ஜாப்க்கு எலிஜிபிள். யாருனாலுமே வந்து ட்ரை பண்ணலாம். இந்த ஒரு ஜாப் மூலியமாக நீங்கள் மினிமம் மந்த்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த கம்பெனி கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனி தான், யாருனாலும் நம்பி ஒர்க் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த ஜாப்ல ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க.
So July month post office ஜிடிஎஸ்க்குண்டான Notification வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணாங்க. ஸோ க்ளோஸ் பண்ணதுலேருந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. List one P D F. So list two P D F வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போது அதற்கிடையில் இன்னொரு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா அகைன் வந்து post office ஜிடிஎஸ்க்குண்டான Notification வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த Notification எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு கேட்டிங்க அப்படின்னா நவம்பர் இல்லைனா டிசம்பரில் ரிலீஸ் பண்ண போகிறதா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சிஸ் பொறுத்தளவு நம்ம தமிழ்நாடுக்கு two thousand five hundred plus vacancies வந்து கொடுக்க போகிறதா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஜூலை மந்தில் ரிலீஸ் பண்ண இந்த ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்க்கு short listed candidates list two P D F வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மந்த்து ஃபிஃப்டீன் அந்த டேட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவு தேர்ட் வீக்குள்ளே வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா short listed candidates list one பிடிஎஃப்ல select ஆன எல்லாத்துக்குமே மூணாம் தேதியோட வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறமா எந்தெந்த பிளேஸ்க்குலாம் யார் யார் அட்டன் பண்ணலையோ அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு லிஸ்ட் டூ பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த தடவை நிறைய ஸ்பேம் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த கொரோனா பாஸில் பாஸ் ஆனவங்க ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டாக வந்து ரிஜெக்ட் ஆயிடுவாங்க. ரிஜெக்ட் ஆகிறதுனால திரும்ப அந்த பிளேசஸ்க்கு அடுத்து யார் இருக்காங்களோ அவங்க தான் வந்து செலக்ட் ஆவாங்க. ஸோ அதனால் short listed candidates list two பிடிஎஃப்மே வந்து இன்னும் ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிலீஸ் ஆயிரும். ஸோ ரிலீஸ் ஆன உடனே நம்ம சேனல்லே வந்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு தயாராக இருந்துக்கோங்க. ஸோ இப்போ ப்ரீவியஸ் டைம் வந்து கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்பவும் Notification ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நீங்கள் இதில் செலக்ட் ஆகலை அப்படின்னாலும் அதில் பார்த்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இது வந்து எக்ஸாமோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் அப்ளை மட்டும் தான் பண்ண போகிறீங்க, எந்த ஒரு எஃபர்ட்டுமே நீங்கள் போடுறது கிடையாது. ஜஸ்ட் அப்ளை மட்டும் தான் பண்ண போகிறீங்க. அதை மிஸ் பண்ணாமல் அகைன் அப்ளை பண்ணுங்கள். gds recruitment பற்றி எந்த ஒரு அப்டேட் வந்தாலுமே நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஜூலை மந்த் ரிலீஸ் ஆன நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ண மிஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். அகைன் Notification ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் Notification ரிலீஸ் ஆனோன்னா மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.